வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் தாலி கயிற்றில் இந்த ஒரு தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் தீராத வறுமையும் குடும்பத்தில் பண கஷ்டம் வந்துகிட்டே இருக்குங்க. ரொம்ப முக்கியமான பதிவு. பெண்களே கவனியுங்க. நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் ஏன் பெண்கள் மட்டும்தான் கவனிக்கணுமா, ஆண்கள்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. பெண்கள் ஒரு சில விஷயங்கள் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்றப்போ ஆண்களுக்கு வரக்கூடிய தடைகளை கூட தகர்த்தெறிய முடியும். அப்படிப்பட்ட வல்லமை வந்து நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா? தாலி அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. அதனை நிறைய பேர் கண்டிப்பாக ஒரு சில பேர் கயிற்றில் போட்டிருக்கீங்க, ஒரு சில பேர் தங்கத்தில் போட்டிருக்கீங்க. இது மாதிரி அவங்களோட ஏற்ற மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா? நம்மளுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் ஒரு சில சின்ன தவறுகளை செஞ்சிடறோங்க. அதனால தான் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, தீராத பிரச்சனை, ஒருவருக்குள்ள ஒருவர் மனஸ்தாபமாக ஆகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். தாலி கயிறை மற்றவங்களுக்கு தெரியும்படி புடவையின் மேலோ அல்லது சுடிதாரின் மேலோ நீங்கள் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்களோ அதுக்கு மேலே தெரியும்படி போடக்கூடாதுங்க. இப்படி வெளியில் தெரியும்படி போட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப முக்கியமான பதிவு. ரெண்டாவது, தாலியை நினைத்த நேரத்திலலாம் மாற்றக்கூடாது. தாலி கயிறை வருஷத்துக்கு 2 முறை இல்லை 3 முறை மாற்றணும். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இது மாதிரி நாளில் தான் தாலி கயிறை மாற்றணும். ரொம்ப சிறந்த உகந்த நாள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாலி கயிறை மாற்றக்கூடாது. வருஷத்தில் ஒரு முறை ஆடிப்பெருக்கு வரும் இல்லையா, அந்த நாள் தாலி கயிறை மாற்றிக்கலாம். அந்த தினம் எந்த கிழமையில் வந்தாலும் ஆடிப்பெருக்குன்னு வந்தால் அது தாராளமாக மாற்றிக்கலாம். ரொம்ப சிறப்பான விஷயம். கணவரோட ஆயுள் பல மடங்கு பெருகும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் தீப ஆராதனை காட்டுவோம், வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுவோம் இல்லையா? அப்போது கடவுளை வணங்கி விட்டு மஞ்சள் கொஞ்சம் எடுத்து தாலியில் வச்சுட்டு அது மேலே குங்குமம் கொஞ்சம் வைக்கணும். தாலி கயிற்றை நெஞ்சு குழிக்கு கீழேயும் தொப்புள் பகுதி கொஞ்சம் மேலே இருக்கும்படி தான் போடணும். நீங்கள் இப்படி போட்டால் தான் புகுந்த வீட்டில் நிம்மதி அதிகமாக இருக்கும். வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில பேர் நெஞ்சு குழிக்கிட்டலாம் போட்டிருப்பாங்க தூக்காலாம். அந்த மாதிரி தூக்கா இருந்தது அப்படின்றப்போ உங்களுக்கும் உங்கள் பிறந்த வீட்டுக்கும் உங்களுடைய புகுந்த வீட்டுக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை வரும். கணவருக்கும் உங்களுக்கும் அந்யோன்யம் வந்து குறைய ஆரம்பிக்கும். தாலி கயிறை மாற்றும் பொழுது மற்றவர்களின் கண் பார்வையில் படும்படி மாற்றக்கூடாதுங்க. தனிமையிலையோ அல்லது பூஜையில் தான் மாற்றணும். உங்களுடைய தாலியை அம்மாவோ அல்லது சகோதரியோ பார்க்கக்கூடாது. அதாவது உங்களுடைய ரத்த சொந்தமாக இருக்கவங்க யாரும் பார்க்கக்கூடாது. காலை நேரத்தில் சூரியன் இருக்கிற திசையை பார்த்து உட்கார்ந்து புது கயிறு கழுத்தில் போட்டு தான் பழைய கயிறை கழுத்துலேருந்து எடுக்கணும். இது எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கயிறை வந்து எடுக்கக்கூடாது. தாலி வந்து ஒரு சில பேருக்கு 3 முகம் போட்டிருக்கோம், ஒரு சில பேருக்கு 4, அதாவது 3 கோடுகள் போட்டிருக்கோம், நாமம் போட்டிருக்கோம். 3 கோடுகள் இருந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து சிவன் உருவம், சரிங்களா? நடுவில் இருந்துச்சு அப்படின்றப்போ இது விஷ்ணு உருவம்ன்றப்போ நாமம் மாதிரி இருக்கும். நிறைய ஒரு சில பேர் ஒரு ஒரு அவங்க முறைக்கு ஏற்ற மாதிரி தாலிகள் வந்து போட்டிருப்பீங்க இல்லையா? நீங்கள் எப்படி தாலி கயிறு போட்டிருந்தாலும் நான் இப்போ சொன்ன இந்த ஒரே ஒரு தவறை தெரியாமல் கூட தாலி கயிறை பண்ணவே கூடாதுங்க. அதாவது தாலி கயிற்றுல இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் வைக்கவே கூடாது. அது மாதிரி வச்சிங்க அப்படின்றப்ப வீட்டில் வந்து தீராத குடும்ப கஷ்டங்கள் ஏற்படும். உங்களுக்கே நிறைய விஷயங்கள் தெரியும்.
ஒரு சில பேர் டக்குன்னு ஒரு புடவைக்கு ஏற்று பின்னு குத்தணும், எங்கன்னா டக்குன்னு கிளம்புவாங்க, எங்கன்னா வச்சு அந்த பொருள் காணாமல் போயிடுன்றதுக்காக தாலியில் வந்து பின்னு குத்தி வச்சுருப்பாங்க. ஊக்குன்னு சொல்லுவோம். இரும்பினால் ஆக்கப்பட்டிருக்கும் எந்த ஒரு பொருளையும் தாலியுடன் சேர்த்து அணியவே கூடாது. காரணம் வந்து இரும்புக்குரிய தெய்வம் வந்து சனி பகவான். அவருடைய பார்வைப்பட்ட ஒரு உலோகம் தான் இந்த இரும்பு. இது எதிர்மறை ஆற்றலை தருவதால் கணவரோட வருமானத்தையும் தடை செய்யும். முக்கியமாக ஒரு தாலியில் ஊக்கு மாட்டி வச்சுருந்தீங்க அப்படின்றப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு ஒன்று மேலே ஒன்று பிரச்சனையாக வந்துகிட்டே இருக்கும். இதுவரையும் உங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் தெரியல அப்படின்னு கூட சிறு சிறு தவறுகள் மூலம் தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய பெரிய துன்பங்களை ஏற்படுத்துங்க. அதனால் இதுவரையும் நீங்கள் அது மாதிரி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்றப்ப இனிமேல் மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம செய்கிற ஏதாவது ஒரு விஷயத்தால் நம்ம வீடு நம்ம குடும்பமும் நலமாக இருக்குன்றப்போ கண்டிப்பாக எல்லாரும் அது செய்யணும்னு தான் நினைப்பாங்க இல்லையா? நான் எந்த கிழமையில மாற்றணும் அப்படின்னு சொன்னேன், எந்த நேரத்தில் மாற்றணும், கேலண்டரை பார்த்து நல்ல நேரம் சுப முகூர்த்த நாளாக இருந்தோன்னா அந்த நாளில் மாற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி ஒரு டைம் தாலி கயிறை ரொம்ப பாரபத்திரமாக பார்த்துக்கணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைலாம் வருதுன்றப்போ அன்றைய தினம் தாலி கயிறுக்கு வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது, உடல் அளவில் நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதேமாதிரி தாலி கயிறு வந்து எவ்வளோ நீளம் இருக்கணும், எவ்வளோ உருப்படி இருக்கணும் அப்படின்றப்போ தாலி கயிறு வந்து 1.5 மீட்டர் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முறை இருக்கும் இல்லையா, 15 உருவு 11, அது மாதிரி உங்களுடைய அந்த கயிறோட உருவு பொறுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்தா யூஸ் பண்ணணும் தாலி கயிறு. நீங்கள் ஒரு வேளை தாலி செயின் வந்து தங்கத்தில் போட்டிருக்கீங்க அப்படின்றப்போ ஒற்றைப்படையில் தான் வந்து யூஸ் பண்ணணும், சரிங்களா? 3, 5, 7, 9, அதுக்கு ஒரு குண்டுமணி அதிகமாக இருக்கணும். 3க்கு 3 சவரம் ஒரு குண்டுமணி, 5 சவரம் ஒரு குண்டுமணி, இது மாதிரி எண்ணிக்கையில் ஒற்றைப்படையில் தான் அணிஞ்சுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஒற்றைப்படையில் இருந்துச்சுன்றப்போ அந்த உறவை பிரிக்கவே முடியாது. அந்த ஒற்றைப்படையை நார்மலாக பிரிக்கவே முடியாது. நீங்கள் ஒற்றைப்படையில் ஏதாச்சும் அணிஞ்சிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி தாலி சைடுன்றப்போ அது பலம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். தாலி கயிறத்தை அணியிறதுக்குன்னு ஒரு சில, அதாவது இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி நிறைஞ்சிருப்பாங்க, வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், வீட்டில் குடும்ப கஷ்டமே வரக்கூடாதுன்றப்போ தெரியாமல் கூட தாலியில் வந்து நீங்கள் இது மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் கோக்காதீங்க. சுவாமி டாலராக இருந்தால் கூட ஒரு சில பேர் அம்மன் டாலர்லாம் வந்து இரும்புலேயே ஆயிருக்கும், அதெல்லாம் தாலி கையில் சேர்த்துப்பாங்க. அது மாதிரிலாம் சேர்த்துக்கவே கூடாதுங்க. அந்த மாதிரி வீட்டில் நிம்மதி போயிடும், வீட்டில் கடன் அதிகரிக்கும், வீட்டில் வந்து கஷ்டம் மேலே கஷ்டமாக வந்துகிட்டே இருக்கும், மகாலட்சுமியின் சொரூபம் வந்து குறையும். எதுக்கு எடுத்தாலும் வீட்டில் வந்து ஒரே எரிபொறியாக இருக்கும், வீட்டில் ஒரு நிம்மதியாக இருக்கவே. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணவே பண்ணாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.